ஆண்டவரை தேடுவதற்கான தக்க சமயம் எது? ஆண்டவரை தேடுவதற்கான அந்த நேரம் எது? முதல் காரியம் வாசிக்கலாமா? ஏசாயா 55வது அதிகாரத்தினுடைய 7வது வசனத்தை வாசிங்க.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு. ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
நான் சொல்றது உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ஆனா ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். ஆண்டவரை தேடுவதற்கான சரியான நேரம் அல்லது சரியான காரியம் என்ன தெரியுமா? துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்புகிற அந்த நேரம்தான் தக்க சமயம். இருக்கீங்களா? நிறைய நேரத்துல நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, கண்ணீரான ஒரு நேரம், கவலையான ஒரு நேரம், ஆறுதல் இல்லாத ஒரு நேரம், அழுகையான ஒரு நேரம். அப்பா சொல்றாரு, இது எல்லாம் நீங்க அவரை தேடுறதுக்கு தக்க சமயத்தை தேடின நேரம். ஆனா அவர் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு தக்க சமயம் என்ன தெரியுமா? தன்னுடைய வழியையும் தன் நினைவுகளையும் சரி செய்து கொண்டு அவரிடத்துல போகிறது தான் தக்க சமயம். அல்லேலூயா. நாம நினைக்கிறோம், நான் அழுதுட்டேன்னா ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணிடுவாரு, பதில் கொடுத்துருவார். நான் 10ஆம் தேதி ஒண்ணு உங்களுக்கு சொன்ன தெரியுமா? 10ஆம் தேதி உங்களுக்கு 10ஆம் தேதி மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு இன்னைக்கு 13ஆம் தேதி, 13ஆம் தேதி 11 மணி 30-40 நிமிஷங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஆண்டவருக்கு ஆரம்பமும் தெரியும், முடிவும் தெரியும். அல்லேலூயா. நீங்க எங்க ஆரம்பிச்சீங்கன்னு அவருக்கு தெரியும், நீங்க எங்க முடிக்க போறீங்கன்னு அவருக்கு தெரியும். நாமெல்லாம் சொல்லிக்க வேண்டியதான், என்னுடைய பலன் இவ்வளவு இருக்கிறதுனால நான் இத்தனை வருஷத்துக்கு நான் வாழ போறேன். நாளைக்கு கூட ஆண்டவர் வந்துடலாம், யாருக்கும் தெரியாது. என் ஆரம்பமும் அவருக்கு தெரியும், என் முடிவும் அவருக்கு தெரியும். நான் எதுக்காக ஆண்டவர்கிட்ட போறேங்கிறது அவருக்கு தெரியும். நான் எதுக்காக அழுவுறேங்கிறது எனக்கு தெரியும். நான் எதுக்காக ஜெபம் பண்றேங்கிறது அவருக்கு தெரியும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. என் கண்ணீரினாலே அவரை வசைப்படுத்தி விடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. யோக்கியம் வர்றான் சொம்பெடுத்து இருக்கீங்களா?